அனைவருக்கும் வணக்கம். நியமன தேர்வில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும், அனைவருக்கும் பணி நியமனத்தை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் இது சம்பந்தப்பட்ட கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ என்ன நேற்று சொல்லியிருக்காங்க, அது சம்மந்தப்பட்ட செய்தி என்ன வந்திருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். நேற்று தினம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சட்டசபையில் பேசிய திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நியமன தேர்வில் TET தேர்ச்சி பெற்று பிறகு நியமன தேர்விலும் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அந்த வெற்றி பெற்ற தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களில் அதாவது ரேங்கிங், அதாவது முதல் மதிப்பெண்கள், அதிகபட்ச மதிப்பெண்கள் எடுத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் பணி வாய்ப்பு அந்த வேக்கன்சிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாங்க. ஆனால் தேர்வில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அனை அனைவருக்கும் பார்த்திங்க அப்படின்னாக்கா பணி வாய்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வந்து சட்டசபையில் முன்வைக்கப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் இந்த கோரிக்கையானது தொடர்ந்து முன்வைக்கப்படுது. ஆசிரியர்கள் தரப்பிலிருந்தும் இந்த கோரிக்கையானது தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. ஏன்னாக்கா நாங்கள் நியமன தேர்வில் வெற்றி பெற்றுட்டோம், அதே மாதிரி TET தேர்வும் வெற்றி பெற்று காத்திருக்கோம், பணி வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லிட்டு வேக்கன்சியே கம்மியாக இருக்குது என்ற ஒரு காரணத்தையும் நிதி நிலைமை குறைவாக இருக்குது என்ற காரணத்தையும் காட்டி இவ்வளோ தான் போஸ்டிங் போட முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஸோ சட்டசபையில் இது சம்மந்தப்பட்ட கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கான பதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அம அந்த துறை துறை ரீதியான அமைச்சர்களும் முதலமைச்சரும் இதுக்கான பதிலை வந்து கொடுப்பாங்க. அப்பொழுது இதற்குண்டான ஒரு விளக்கம் அளிக்கப்படும், ரைட்டா? ஸோ அதே மாதிரி எலெக்ஷன் நெருங்கும் சமயம் என்பதால் விளக்கம் என்பதை தாண்டி சில பாசிபிளான விஷயத்த சொல்லுவாங்க. ப்ரெஸ் மீட்டில் சொல்கிற மாதிரி இல்லை, சட்டசபையில் சொல்கிறது. ப்ரெஸ் மீட்டில் எப்படி வேணால் மாற்றி பேசிக்கலாம். இப்போ ஒரு மாதிரி சொல்லுவாங்க, மறுபடியும் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் வேறு ஒரு மாதிரி கூட சொல்லலாம். அதே மாதிரி போன வருஷம் ஒரு மாதிரி, இந்த வருஷம் அப் எப்படியெல்லாம் சொல்ல முடியாது சட்டசபையில். ஸோ என்ன சட்டசபையில் என்ன சொல்கிறாங்களோ அது வந்து நடைமுறைக்கு, அதாவது ரியாலிட்டிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போம், அதற்கு உண்டான பதிலை வந்து என்ன கொடுக்குறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, அரசு வந்து என்ன பதில் தரப்போகுது, அதே மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்றதுக்கான அப்டேட் வந்து கூடிய விரைவில் தெரியும். நன்றி.